வணக்கம் அன்பு நண்பர்களே, நம்மளோட நிமிர்ந்து நில் தளம் சார்பில் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளும் யார் யாருக்கு இப்ப முதல் கட்டமா சாதகமா இருக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய தொகுதி தென்காசி. தென்காசியை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் சிட்டிங் எம்பியா இருந்த தொகுதி. தனுஷ் எம் குமார் இந்த தொகுதியினுடைய சிட்டிங் எம்பியா இருந்தார். ஆனா அவருக்கு மீண்டும் போட்டியிடுறதுக்கான ஒரு வாய்ப்பை திராவிட முன்னேற்ற கழகம் கொடுக்கல. அதே நேரத்துல திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தொகுதிக்குள்ள அரசு மருத்துவரா இருக்கக்கூடிய ராணி ஸ்ரீகுமார் அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. இந்த ராணி ஸ்ரீகுமார் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மாவட்ட விவசாய அணி துணை செயலாளரா இருக்கக்கூடிய ஸ்ரீகுமார் அப்படிங்கிறவருடைய மனைவி. சரி, இந்த நாள இந்த தொகுதியில ஏதாவது முக்கியத்துவம் நடந்திருக்கான இந்த தொகுதி இன்னொரு வகையில கவனம் பெற்றிருக்கு. இந்த தொகுதி ஒரு ஸ்டார் தொகுதியா, விஐபி தொகுதியா இருக்கு. அதுக்கு காரணம் திமுக வேட்பாளர் இல்ல. ஆனா அந்த தொகுதி ஏன் ஸ்டார் தொகுதியா இருக்குன்னா அதிமுக சார்பில் புதிய தமிழகம் கட்சியை சேர்ந்த கிருஷ்ணசாமி அவர்களுக்கு இந்த தொகுதியை ஒதுக்கியிருக்காங்க. புதிய தமிழகம் கட்சியினுடைய நிறுவனர் டாக்டர் கிருஷ்ணசாமி இந்த தொகுதியில போட்டியிடுறார். இன்னொரு பக்கத்துல பாஜக சார்பில் இதே தொகுதியில ஜான் பாண்டியன் போட்டியிடுறார். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சியை வைத்திருக்கக்கூடிய ஜான் பாண்டியன் போட்டியிடுறார். இதுல கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன் இரண்டு பேருமே பட்டியல் சமூக மக்களான தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினுடைய தலைவர்களா தொடர்ந்து முன்னிலைப்படுத்தப்படக்கூடியவங்க. இந்த இரண்டு பேருமே ஒரே சமூகத்தினுடைய தலைவர்களா பார்க்கப்படக்கூடிய ஒரு பார்வையும் இருக்கு. இந்த நேரத்துல தேவேந்திரகுல வேளாளர்கள் அதிகமா இருக்கக்கூடிய தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில இந்த இருவருமே களம் காணக்கூடிய சம்பவத்தினால இந்த தொகுதி யார் வசமாகும் அப்படிங்கக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கு. தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில யார் வசமாக போகுது? வாங்க நம்ம இந்த வீடியோல விரிவாவே பேசலாம். தென்காசி நாடாளுமன்ற தொகுதி தென்காசி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை அதற்கு உட்பட்டு ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. முதல்ல இந்த தென்காசி நாடாளுமன்ற தொகுதி ஒரு தனி தொகுதி. அங்க பட்டியல் சமூக மக்கள் மட்டும்தான் போட்டியிட முடியும். அதே நேரத்துல அங்க இருக்கக்கூடிய ஆறு சட்டமன்ற தொகுதிகள்ல நான்கு தொகுதிகள் தென்காசி மாவட்டத்திலையும் இரண்டு தொகுதிகள் விருதுநகர் மாவட்டத்திலையும் வருது. அதை நம்ம இன்னும் ஆழமா பேசணும்னா அதுல தென்காசி காங்கிரஸ் வசம் இருக்கு, கடையநல்லூர் அதிமுக வசம் இருக்கு, வாசுதேவநல்லூர் தனி தொகுதியா இருக்கு. அந்த வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை மதிமுக வசம் இருக்கு. சங்கரன்கோவில் தனி தொகுதி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வசம் இருக்கு. விருதுநகர் மாவட்டத்துக்கு உட்பட்ட இதே தென்காசி நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள வரக்கூடிய ராஜபாளையத்துல திமுகவும் ஸ்ரீவில்லிபுத்தூர் தனி தொகுதியில அதிமுகவும் இருக்கு. அந்த வகையில பார்த்தா இங்க மொத்தம் இருக்கக்கூடிய ஆறு சட்டமன்ற தொகுதிகள்ல மூன்று தொகுதிகள் தனி தொகுதிகள். அதுல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி பலம் எவ்வளவு எம்எல்ஏக்களை கையில வச்சிருக்காங்கன்னா நான்கு எம்எல்ஏக்களை வச்சிருக்காங்க. அதிமுக தரப்பு இரண்டு எம்எல்ஏக்களை வச்சிருக்காங்க. சரி, இந்த இங்க வந்து ஒவ்வொரு கட்சிகளுடைய பலம் என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம பேசிடலாம். அந்த வரிசையில முதல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ராணி ஸ்ரீகுமாருடைய பலம் என்னவா இருக்குன்னா கூட்டணி பலம் தான் பிரதானமா இருக்கு. ஏன்னா இந்த தொகுதிக்குள்ள எல்லா கட்சிகளுமே திமுக கூட்டணி கட்சிகளுக்கு வலுவான ஒரு வாக்குத்தளம் இருக்கு. அதை நீங்க பாத்தீங்கன்னா தென்காசியில காங்கிரஸ் வசம் இருக்கு, அதே மாதிரி வாசுதேவநல்லூர்ல மதிமுக வசம் இருக்கு. அது போக இன்னும் இரண்டு தொகுதிகள் திராவிட முன்னேற்ற கழகம் வசம் இருக்கு. அப்படி நான்கு சட்டமன்ற தொகுதிகளே திமுக கூட்டணிக்கு ஃபேவரா இருக்கு. இது மட்டும் இல்லாம சிட்டிங் எம்பியா இருந்த தனுஷ் எம் குமார் மேல கடுமையான அதிருப்திகள்லாம் இருந்துச்சு. ஆனா புதிதாக வேட்பாளரை களமிறக்கியிருக்காங்க. ராணி ஸ்ரீகுமாரை பொறுத்தவரை அவர் அரசு மருத்துவர், மயக்கவியல் நிபுணர். அந்த வகையில அந்த அரசு மருத்துவமனையில பல பேருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த வகையில அவருக்கு ஓரளவு மக்கள் கிட்ட பரிச்சயமும் இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல புதிய வேட்பாளர் அப்படிங்கிறதுனால கட்சிக்குள்ள கோஷ்டி அரசியல்ல சிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இன்னொரு வகையில பாத்தீங்கன்னா புதிய வேட்பாளர் அப்படிங்கிறதுனால ஒரு அதிருப்தி அலையும் அவர் மேல பெருசா இல்ல. இதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளருக்கு சாதகமா இருக்கு. அதற்கு அடுத்ததா அஇஅதிமுக சார்பில் களம் காணக்கூடியவர் புதிய தமிழகம் கட்சியினுடைய டாக்டர் கிருஷ்ணசாமி. அவரும் இரட்டை இலை சின்னத்துலதான் இங்க களம் காண போறார். அந்த கிருஷ்ணசாமி அவர்களை பொறுத்தவரை இந்த தொகுதியில தொடர்ந்து அவர் தான் போட்டிட்டு இருக்காரு. ஒவ்வொரு முறையும் இந்த தொகுதியை குறி வச்சு காய் நகர்த்துவார். இன்னும் சொல்ல போனா பாஜக கூட்டணியில இங்க தென்காசி தொகுதி கிடைக்காது அப்படிங்கிறதுனாலதான் அதிமுக பக்கமே தன்னோட ஜாகையை மாத்தினாரு கிருஷ்ணசாமி. இந்த தொகுதியில அவர் எதை பலமா நினைக்கிறாரு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவர் எதெல்லாம் பலமா நினைக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி பலமா நினைக்கிறது முதல்ல அவர் சார்ந்த அந்த தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தினுடைய வாக்கு. அவர் முழுக்க முழுக்க தன்னை தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கான ஒரு ஐக்கானா, ஒரு அடையாளமா தான் அவருடைய கட்சியை அவர் தொடர்ந்து புதிய தமிழகம் கட்சியை நிரூபிச்சுட்டு வர்றாரு, காட்டிக்கிட்டு வர்றாரு. சோ இந்த தொகுதிக்குள்ள பாத்தீங்கன்னா இந்த சட்டமன்ற தொகுதியில சற்றேறக்குறைய ஒரு மூன்றரை லட்சம் வாக்குகள் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தினுடைய வாக்குகள் இருக்கு. சோ அப்படியான ஒரு வாக்கு வங்கி இருக்கிறதுனால அதன் அந்த வாக்கு வங்கி இயல்பாவே தன பக்கம் வரும் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆழமான நம்பிக்கை புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி கிட்ட இருக்கு. அதே நேரத்துல தொகுதிக்குள்ள வலுவாக இருக்கக்கூடிய அதிமுகவுடைய ஓட் பேங்க், அந்த அதிமுக வாக்குகளும் தன் பக்கம் திரும்பும் போது அந்த இயல்பாவே தன் சமூக வாக்குகள் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தினுடைய வாக்குகள் ஒரு பக்கம், அதனோட அதிமுக வாக்குகள் அப்படின்னு கைகோர்க்கிறப்ப அது ஒரு நல்ல ஓட்டு வங்கியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறார். அதே மாதிரி எஸ்டிபிஐயும் இந்த கூட்டணிக்குள்ள இருக்கிறதுனால தென்காசி மாவட்டத்துல ஓரளவு பரவலா இஸ்லாமிய மக்களும் அதிகமான அளவுல இருக்காங்க. இன்னும் குறிப்பா சொல்ல போனா அந்த கடையநல்லூர் சுற்று வட்டாரத்துல இஸ்லாமியர்கள் கணிசமான அளவுக்கு இருக்காங்க. சோ எஸ்டிபிஐயும் கூட்டணிக்குள்ள இருக்கிறனால தனக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஆழமா நம்புறாரு புதிய தமிழகம் கட்சியினுடைய கிருஷ்ணசாமி. இருந்தாலும் ஒவ்வொரு முறையும் கிருஷ்ணசாமி இந்த தொகுதியை குறி வச்சு வேலை பார்த்து காய் நகர்த்தி தேர்தல் ரேஸ்ல பக்கத்துல வர வந்து தோத்து போறதுதான் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கக்கூடிய நிலையில இந்த முறை அதிமுக கூட்டணி அதனோடு இருக்கக்கூடிய எஸ்டிபிஐ கட்சி இயல்பாகவே தன் தொகுதிக்குள்ள இருக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தினுடைய வாக்கள் போன்றவை தனக்கு சாதகமா இருக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு வியூகம் வகுக்கிறாரு கிருஷ்ணசாமி. இந்த நேரத்துலதான் பாஜக சார்பில் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்காரு ஜான் பாண்டியன். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அப்படிங்கக்கூடிய அடையாளத்தோடு இருக்கக்கூடிய ஜான் பாண்டியனை பொறுத்த வரைக்கும் இந்த தொகுதியில ஏற்கனவே பாஜகவினுடைய முகமா ஆனந்தன் ஐயாசாமி அப்படிங்கிறவரு அடையாளப்படுத்தப்பட்டு வந்தார். சோ அவர் ஏற்கனவே பாஜகவுக்கு நல்ல களம் அமைச்சு கொடுத்திருக்காரு, நல்ல கிரவுண்டை ரெடி பண்ணிட்டாரு. பூத் கமிட்டியில இருந்து ஆரம்பிச்சு வேலை செய்யறதுக்கான ஆட்கள் வரை எல்லாமே தயார் பண்ணி வச்சிருந்தார். ஆனா கடைசி நேரத்துல தமிழக பாஜகக்குள்ள என்ன உள்குத்து நடந்துச்சு அப்படிங்கிறது தெரியல. சம்பந்தமே இல்லாம இந்த தொகுதி ஆனந்தன் ஐயாசாமி கிட்ட இருந்து பிடுங்கப்பட்டுருச்சு. முதல்ல எல்லாருமே கிருஷ்ணசாமி அதிமுக பக்கம் நகர்ந்தப்ப கூட என்ன யூகிச்சாங்கன்னா, ஆனந்தன் ஐயாசாமிக்காக தான் கிருஷ்ணசாமியவே துரத்தி விட்டுருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு பார்வை இருந்துச்சு பாஜக மீது. ஆனா திடீர்னு இந்த தேர்தல் ரேஸ்ல தென்காசி தொகுதியை வாங்கிட்டு களத்துக்கு வந்தாரு ஜான் பாண்டியன். ஜான் பாண்டியனுடைய நம்பிக்கைகள்ல ஐந்து விதம் இருக்கு. அதுல மிக முக்கியமான நம்பிக்கை ஆனந்தன் ஐயாசாமி ஏற்கனவே இங்க களம் அமைச்சிருக்கிறது, தேர்தல் பணி செய்து வச்சிருக்கக்கூடியது தனக்கு சாதகமா அமையும் அப்படின்னு நம்புறாரு ஜான் பாண்டியன். அது பாஜகவினுடைய ஓட்டு வங்கி. தென்காசி மாவட்டத்துல ஓரளவிற்கு இப்ப முன்பு இருந்ததை விட பாஜக ரொம்ப வலுவாகவே காலூன்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒன்றா இருக்கு. சோ ஜான் பாண்டியன் தென்காசி மாவட்டத்துல வலுவாக இருக்கக்கூடிய பாஜக வாக்கு வங்கியை முதல்ல நம்புறாரு. அதற்கு அவருக்கு அடித்தளம் அமைத்து கொடுத்திருக்கிறது ஆனந்தன் ஐயாசாமி இங்கு களப்பணி செய்து வேலை செஞ்சிருக்கக்கூடியதா இருக்கு அப்படிங்கிறது மிக முக்கியமான பாயிண்ட். ரெண்டாவதா அவர் நம்பக்கூடியது சரத்குமார். ஏன்னா தொகுதிக்குள்ள பரவலாக நாடார் சமூகத்தினுடைய வாக்குகளும் இருக்கு. இன்னும் சொல்ல போனா ஒரு காலகட்டத்துல அதிமுக கூட்டணியில தென்காசி சட்டமன்ற தொகுதியில சரத்குமாரே போட்டியிட்டு ஜெயிச்சிருந்தாரு. சோ பாஜக பக்கம் இப்ப சரத்குமாரும் இருக்கிறதுனால ஜான் பாண்டியனுக்காக அவர் பிரச்சாரம் செய்யறப்ப நாடார் சமூக மக்கள் மத்தியிலையும் அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்புறார். இது எல்லாத்துக்கும் மேல ஜான் பாண்டியனுடைய மனைவி பிரிசில்லா பாண்டியன் நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க. அதனால அவங்க மூலமா அந்த நாடார் சமூக ஓட்டு தன் பக்கம் கன்வெர்ட் ஆகும் அப்படின்னு அவர் ஒரு கணக்கு போடுறார். இது எல்லாத்துக்கும் மேல யாதவர் சமூக மக்கள் கிட்ட எப்பவுமே ரொம்ப நெருக்கமா இருப்பாரு ஜான் பாண்டியன். செவலார்குளம் உட்பட பல்வேறு பகுதிகளில் சற்றேறக்குறைய ஒன்றரை லட்சம் யாதவர் வாக்குகள் இருக்கு. யாதவர்களை பொறுத்த வரைக்கும் வழக்கமாவே ஜான் பாண்டியன் மாமா மச்சா அப்படின்னு உறவு முறை சொல்லி அழைப்பாராம். அந்த வகையில யாதவர் சமூக வாக்களும் தனக்கு ஆதரவா திரும்பும் அப்படின்னு ஒரு கணக்கு போடுறாரு ஜான் பாண்டியன். இப்படி பல கோணங்கள் சொன்னாலும் ஜான் பாண்டியன் இன்னொரு மிக முக்கியமான தூணா நம்பி இருக்கிறது யாருன்னா தன் சொந்த சமூகமான தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தினுடைய வாக்குகளை தான். அப்ப புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி எந்த ஒரு ஓட் பேங்க பேச நம்பியிருக்காரோ, ஒரு அடிப்படை ஆதாரமா நம்பியிருக்காரோ, அதே ஓட் பேங்க் தான் ஜான் பாண்டியனும் ஒரு அடிப்படை ஆதாரமா நம்பியிருக்காரு. சரியா சொல்ல போனா மூன்றரை லட்சம் வாக்களுக்கு மேல இருக்கக்கூடிய அந்த தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை நம்பி புதிய தமிழகம் கட்சியுடைய கிருஷ்ணசாமி களத்துல நிற்கிறார். அதே நேரத்துல ஜான் பாண்டியனுக்கு தேவேந்திரகுல வேளாளர்களுடைய ஆதரவு எப்படி இருக்குன்னா, வழக்கமா அவருக்கான ஓட்டு வங்கிங்கிறது இந்த தென்காசி சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர்கள் கிருஷ்ணசாமியை ஆதரிக்கிறதும், திண்டுக்கல் நிலக்கோட்டை அது மாதிரியான பகுதிகளில் இருக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர்கள் ஜான் பாண்டியன் ஆதரிக்கிறது தான் கடந்த தேர்தல்கள்ல நம்ம பார்த்து வந்திருக்கோம். ஆனா இந்த முறை பாஜகவை நம்பி இவரும் களத்துக்கு வந்திருந்தாலும் கூட தன்னோட சொந்த சமூகமான தேவேந்திரகுல வேளாளர் வாக்கு வங்கி தன் பக்கம் நகரும் அப்படின்னு நினைக்கிறார். இதுக்கு ரெண்டுக்கும் இடையில நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளரும் களப்பணியாற்றிட்டு இருக்கார். இது எல்லாத்துக்கும் மத்தியில இந்த இரண்டு பேருமே தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களுடைய பிரதிநிதியா, தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினுடைய கட்சி தலைவர்களா தங்களை அடையாளப்படுத்திருக்கிறதுனால அந்த தொகுதிக்குள்ள இருக்கக்கூடிய மாற்று சமூகத்தினர் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் பக்கம் வாக்களிப்பாங்க அப்படின்னு திமுக ஒரு கணக்கு போடுது. சோ இந்த மூன்று முக்கோண மோதல் அப்படின்னு சொல்லும் போது தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய தலைவர்களா இவங்க ரெண்டு பேரும் பார்க்கப்படுறதுனால தொகுதிக்குள்ள இருக்கக்கூடிய மாற்று ஜாதியினர் அல்லது கூட்டணி பலம் இவற்றால திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி கோட்டை நெருங்கி போலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு கணக்கு வச்சிருக்காங்க. இருந்தாலும் தேர்தல் நெருக்கத்துல இதுல ஏதாவது மாற்றங்களை பாஜகவோ புதிய தமிழகம் கட்சியுடைய கிருஷ்ணசாமியோ நிகழ்த்த போறாங்களாங்கிறத நம்மளும் பொறுத்திருந்தா பார்க்கணும். அதை பத்தி நம்ம டீட்டெயிலிங்கா இன்னும் ஒரு பதினைந்து நாட்கள் கழித்து ஒவ்வொரு தொகுதியினுடைய நிலைமையை நம்ம போடதான் போறோம். இன்றைக்கு இருக்கிற காலச்சூழலுக்கு ஏற்றவாறு தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில கூட்டணி பலத்தாலும் இந்த கிருஷ்ணசாமியின் மீதும் ஜான் பாண்டியன் மீதும் இரு சமூகத்தினுடைய தலைவர்களாக விழுந்திருக்கக்கூடிய அந்த இமேஜ்னாலும் திமுக ஒருபடி முன்னே செல்கிறது. மீண்டும் ஒரு பதினைந்து நாட்கள் கழித்து நாம் ஒரு டீடைலிங்கான ஒரு வீடியோவா அன்றைய நிகழ்நேர நிகழ்வு எப்படி இருக்கு என்பதையும் குறித்தும் நாம் விவாதிக்க இருக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.